உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா. உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா. உள்ளமெனும் கோவிலில் உறவெனும் தீபமே, வாழ்வெனும் சோலையில் வந்திடும் வசந்தமே. இறைவனே இயேசுவே என்னில் உறைந்திடவா. ஆத்ம உணவே அருளின் வடிவே அடியேன் இல்லம் வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா. அன்பின் சங்கமமே என்னில் உறைந்திடவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட உறவின் தெய்வம், நம்ம வாழ்க்கைக்கான ஒரு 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 பேஸ்மெண்ட் நம்ம கூட எப்பயும் இருக்கும்போது, அவருடைய உடனிருப்பை நம்ம எப்பயும் நம்ம கூடவே வச்சிருக்கும் போது நமக்கு எந்த ஒரு சோர்வும் நம்மளுக்கு நம்ம மேலே எந்த ஒரு போராட்டமும் வந்துருமோங்கிற எதுக்குமே அவசியமே இல்லை. அப்படிதானே குட்டீஸ்? ஏன்னா எப்போ அவர் மேலே நம்மளோட லைஃப்பை நம்ம கட்டுறோமோ, எப்போ அவர் மேலே நம்ம நம்பிக்கையை உறுதியாக வைக்கிறோமோ, அது உடஞ்சிருமோ இல்லை விழுந்துருமோ இல்லை அதில் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு நமக்கு என்ன பயம் இருக்குது? ஏன்னா நம்மளை உருவாக்குனவர் அவர், நமக்கு உயிர் மூச்சை கொடுத்தவர் அவர். அப்படி இருக்கும்போது அவரை தாண்டி எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளை என்ன பண்ணிடாது குட்டீஸ், அஃபெக்ட் பண்ணிடாது. இன்னைக்கு ஒரு வசனத்திலிருந்தே நம்ம என்ன நினைக்கிறோம், எப்படி நம்ம இருக்கிறோம், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் குட்டீஸ். விடுதலை பயணம் முப்பத்தி மூன்று பதினஞ்சின் படியாம், மோசே அவரிடம் உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை இங்கிருந்து போகச் செய்யாதீர் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. நமக்கு பைபிளில் பைபிள் வசனங்கள் அப்படின்ன உடனே ஃபெமிலியரான வசனங்களை குறித்து நம்ம தியானிக்கிறது உண்டு, அதை குறித்து நம்ம நெ நினைக்கிறது உண்டு, அப்படிதானே? ஆனால் இன்னைக்குரிய வசனத்தை பாருங்களேன். விடுதலை பயணம் இருபத்தி முப்பத்தி மூன்று பதினைந்துல மோசே அவரிடம் உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை இங்கிருந்து போகச் செய்யாதீர். கண்டிப்பா மோசேயுடைய சூழ்நிலை தெரியும். மோசே கடவுளால அழைக்கப்பட்டாங்க. எதுக்கு? இஸ்ரேல் மக்களை மீட்டு கொண்டு வர வருது. அப்போ மோசேக்கு இருந்தது பயம். என்ன? மோசே நான் ஒரு திக்குவாயன், நான் போய் எப்படி போராடி ஒரு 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 இனத்தையே நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. அங்கே அடிமைத்தனத்தில் இருந்தவங்கள நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? ஏன்னா நான் ஒரு திக்குவாயன்கிற ஒரு தாழ்ச்சி மோசே இடத்துல இருந்தது. அதனால தான் மோசே கடவுளிடத்துல இந்த வார்த்தையை சொல்றாங்க, நீங்களும் உங்களுடைய ப்ரெசன்ஸும் எங்களிடத்துல இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு நாங்கள் இங்கேருந்து மூவ் ஆகிறதுக்கு எங்களை அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா உம்மால் அன்றி எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவ்வளோ ஒரு ஆழ ஆமான ஒரு விஸ் விசுவாசத்தை அதில் காட்டுறாங்க. அப்படி தானே குட்டீஸ்? நம்மளிடத்துல நம்ம அப்படி எதிர்பார்ப்போம், நம்மளை அப்படி யோ சோதிச்சு பார்ப்போமே. நம்ம எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் கடவுளே நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் உங்கள் மேலே நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், நீங்கள் என் கூட வரலன்னா என்னால் இதை பண்ணவே முடியாதுன்னு என்னைக்காவது நம்ம அவரை முதன்மைப்படுத்தி நம்மளை அதன் பின்னாடி நம்ம வச்சிருக்கிறோமா? ஸோ நம்மளிடத்துல இருக்கிறது நான் இப்படி படிச்சிருக்கேன்ப்பா, எனக்கு இவ்வளோ திறமை இருக்குப்பா, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு ஒரு ஒரு சூழ்நிலையிலும் நம்மளை முதன்மைப்படுத்துகிறோம். கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸை எங்கேயோ வச்சிருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? ஸோ நம்ம இந்த நாளில் கற்றுக்க வேண்டியது, மோசே ஒரு பெரிய இனத்தையே, அடிமைப்பட்டிருந்த இனத்தையே நின்று பேசி கூட்டிட்டு வந்தாங்க. அவங்கள அந்த கானான் தேசத்தை வர வைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, மிகப்பெரிய கடவுளுடைய திட்டத்தை தொடங்கி வச்சது யாரு? மோசே தான். அப்படி மோசே செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரே அடித்தளம் கடவுள் அவங்களுடைய பேஸ்மெண்ட்டாக இருந்தது. கடவுளுடைய பலத்தினால மட்டும்தான் அவங்களால அதை செய்ய முடிஞ்சது. அப்படி தானே குட்டீஸ்? ஸோ நம்மளும் இந்த நாளில் நம்மளோட ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒவ்வொரு அடிகள்லையும் உங்களுடைய பலன் எங்களிடத்துல இருக்கணும், நீங்கள் தான் என் லைஃபுக்கு அடித்தளமாக இருக்கணும்னு அவரை முதன்மைப்படுத்துவோம். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே நிறைவாக நிறைவுற ஆசீர்வாதத்தோடு முடிக்க செய்கிறதுக்கு நமக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் தேடி ஓடி அலைகிற உறவாக நீங்கள் எங்கள் கூட இருக்கணும்ப்பா. எங்களோட ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நாங்கள் சோர்ந்து போய் இந்த உலகத்தின் பின்னாடி ஓடாமல் உம்முடைய பிள்ளையாக வாழ்வதற்கு நீங்கள் எங்களுக்கு தேவையான பலனையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.